தந்தை மகன் தூய ஆவியே வந்தனம் சொல்வோம் அம்மா, வந்தனம் சொல்வோம் எங்கள் நடுவே. தந்தை மகன் தூய ஆவியே வில்லினை பாட அம்மா வந்தருள்வீர் எங்கள் நடுவே. யானை தந்தத்தோடு உடுக்கை கைத்தாளம் போட அம்மா வந்தருள்வீர் பரம்பொருளே. மக்களின் மனங்களிலே இதமாக பேசி சொல்ல, இதமாக பேசி சொல்ல வரம் தர வேண்டுமையா.
குருவே, ஆதியும் அந்தமானவர, நம் ஜோதியும் சொந்தமானவர வணங்கிட்டோம்.
ஆமா,
அப்புறம் என்ன செய்யணும் குருவே?
அப்புறம் இங்க வந்திருக்கிற எல்லாரையும் வரவேற்று ஒரு வணக்கம் சொல்லுவோமா குருவே?
கண்டிப்பா வணக்கம் சொல்லணும். ஏன்னா நம்ம தமிழர் பண்பாடே அதுதானே. சரி, எல்லாரையும் வரவேற்று வணக்கம் சொல்லுவோமா?
சொல்லுவோம் குருவே.
வந்தனம் வந்தனமே உங்களுக்கு வந்தனம் வந்தனமே வந்தனம் வந்தனமே உங்க எல்லாருக்கும் வந்தனமே. பெரியோர்க்கும் வந்தனமே, நம்ம சிறியோர்க்கும் வந்தனமே. பெரியோர்க்கும் வந்தனமே, நம்ம சிறியோர்க்கும் வந்தனமே. உங்க எல்லாருக்கும் வந்தனமே, எல்லாருக்கும் வந்தனமே.
ஆமா குருவே, இன்னைக்கு நம்ம எல்லாரும் எதுக்காக இங்க வந்திருக்கோம்?
சாப்பாடுதான். ஆனா அந்த சாப்பாட்டை நாம தான் இவங்களுக்கு கொடுக்க போறோம்.
குருவே, என்ன சாப்பாடு? நாம தான் என்ன சாப்பாடு எடுத்துட்டு வரலையே. எதுவும் பாட்ட பாட்டு ஆர்டர் பண்ணிருக்கீங்களோ?
ஆமாம்மா, அப்படியெல்லாம் இல்லம்மா. இந்த சாப்பாடு வயிற்றுக்கு இல்ல, நம்ம வாழ்க்கைக்கு. ஆமாம்மா, நம்ம கிறிஸ்தவ வாழ்வுக்கு முக்கியமா தேவைப்படுகிற குணநலங்கள் பத்தி, நம்ம இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிற மலைப்பொழிவு பத்தி இந்த மக்களுக்கெல்லாம் நாம் வில்லுப்பாட்டு மூலமா சொல்ல வந்திருக்கோம்.
அப்படியா குருவே? ஆமா குருவே. அப்போ நம்ம மலைப்பொழிவை கொஞ்சம் கொடுத்துருவோமா?
ஓ, பொழிஞ்சிடலாமே. ஏழைகளின் உள்ளத்தோடே பேறு பெற்றோர், விண்ணரசு உங்களுக்கு உரியதே. துயருற்று அழுவோரே பேறு பெற்றோர், ஆறுதல் உங்களுக்கு கிடைக்குமே. ஓ, ஓ
பேர் பெற்றோர்
ஏழையரே பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், பேறு பெற்றோர், ஏழையரே பேறு பெற்றோர், ஏழையரின் உள்ளத்தோரே பேறு பெற்றோர், விண்ணரசு உங்களுக்கு உரியதே, துயருற்று அழுவோரே பேறு பெற்றோர், ஆறுதல் உங்களுக்கு கிடைக்குமே.
குருவே, குருவே, அப்படின்னா குருவே, ஏழைகள் மட்டும்தான் மோட்சத்துக்கு போவாங்களா? மற்றவங்களாம் எப்படி?
என்ன சொன்னீங்க?
அது ஒண்ணு இல்ல குருவே, ஏழைங்க மட்டும்தான் மோட்சத்துக்கு போவாங்களா இல்ல மத்தவங்களும் போவாங்களான்னு கேக்குறாப்ல.
ஏழையரின் உள்ளம் அப்படின்னா எளிய மனம், அதாவது சாந்தமான குணம், தாழ்ச்சி கொண்ட உள்ளம், அதாவது நான் தான் பெரியவன், எல்லாமே நான் தான், எல்லாமே எனக்கு தான் வேணும்னு நினைக்கிறது, இருமாப்பு, செருக்கு, ஆணவம், தற்பெருமை, தன்னலம், இதெல்லாம் இல்லாத தாழ்ச்சியான உள்ளம் கொண்ட உங்களைத்தான், தாழ்ச்சியான உள்ளம் கொண்டவங்களைத்தான்
ஆமா.
தாழ்ச்சியான
ஏழையரின் உள்ளத்தோர்னு ஆண்டவர் இயேசு சொல்றாங்க. புரியுதா?
நல்லா புரியுது குருவே.
குருவே, அப்போ நம்ம மாதா நம்ம அன்னை மரியா போல நம்ம தாழ்ச்சியான உள்ளத்தோட இருக்கணும்னு சொல்றீங்க, அப்படிதானே குருவே?
சரியா சொன்னீங்கம்மா. நம்ம தாய் மரியா இறைவனின் மகனையே தம் உதரத்துல சுமக்க போறோம்னு தெரிஞ்ச உடனே தன்னைத்தானே தாழ்த்தி இதோ ஆண்டவரின் அடிமைன்னு சொன்னாங்கல்ல, அதனால தான் கடவுள் எல்லாருக்கும் மேலா தாயை உயர்த்திட்டாங்க.
தெரிஞ்ச உடனே
அப்படியா குருவே? குருவே, இந்த பணம் செல்வம் இதெல்லாம் தப்பான விஷயம் தானே?
ஆமா, அதாவது பாவ கலப்பில்லாத செல்வம் நன்று அப்படின்னு சீராக்கு ஞானம் பதிமூணு இருபத்தி நாலுல நமக்கு சொல்லுது.
ஆமா.
அதாவது நல்ல வழியில சம்பாதிக்கிற செல்வம் நல்லதுதான், ஆனா அந்த செல்வத்தை தேவையில இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். அப்பதான் நமக்கு மோட்சம் கிடைக்கும்.
இன்னும் வேற யாரெல்லாம் பெயர் பெற்றவங்க குருவே?
சொல்றேன் கேளுங்க.
இல்லாதோரே பேறு பெற்றோர், நாட்டை உரிமையாக்கிடுவீர். நீதி நிலைநாட்டுவோரே பேறு பெற்றோர், ஏனெனில் நிறைவு பெறுவீர்கள். குருவே, நிலம் இல்லாதவங்களுக்கும் வீடு இல்லாதவங்களுக்கும் ஒரு நாடே கிடைக்குமா குருவே?
எந்த நாடு கிடைக்கும்? அமெரிக்காவா இல்ல ஆஸ்திரேலியாவா?
அமெரிக்காவும் இல்ல, ஆஸ்திரேலியாவும் இல்ல. பிலிப்பு மூணு இருபதுல பவுலடியார் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லிருக்காரு?
என்ன சொல்கிறாரு?
நமக்கோ விண்ணகமே தாய்நாடு என்று சொல்லியிருக்காருல்ல.
அப்படியா?
அந்த தாய்நாடாம் விண்ணகம் நமக்கு கிடைக்கும்.
ஆமா,
ஆமா,
இப்போ புரியுதா?
நல்லா புரியுது குருவே.
நல்லா புரியுது குருவே.
குருவே, இந்த மலைப்பொழிவு பிரசங்கத்துல இறக்கம் இறக்கம்னு ஒண்ணு வருதே, அத பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லலையே.
அட முந்திரி கொட்டை, இறக்கத்தை பத்தி தான் இப்ப சொல்ல போறேன்.
அப்படியா?
அப்படியா?
சொல்லுங்க குருவே.
சொல்லுங்க குருவே.
குருவே, இரக்கமும் சொன்னதுதான் எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு செய்தித்தாள்ல ஒரு செய்தி, வேதனையான செய்தி வந்தது. நீங்க பாத்தீங்களா குருவே?
இல்லையம்மா, பார்க்கலையே, சொல்லுங்களேன் அத.
ஒரு பெண் மருத்துவர் ஒருவர் தன் தந்தையினுடைய உடல் நல குறைவுனால மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவசர சிகிச்சை பிரிவுல சேர்த்து செயற்கை நம்ம மூச்சு கருவியெல்லாம் பயன்படுத்தினாங்க அவங்களுக்கு.
ஐயோ, அப்படியா?
அது ரெண்டு நாளா அது போய்கிட்டு இருந்துச்சு.
சரி
ஏற்கனவே அந்த தந்தைக்கு நிறைய சொத்து இருந்தது.
சரி.
இந்த பேராசை கொண்ட மருத்துவர் அவருடைய
ஆ
ஆ,
சுவா-, செயற்கை சுவாச கருவிகளை அகற்றி
ஐயோ
ஆ
அன்னைக்கே அந்த தந்தையின் உயிர் பிரிஞ்சு போச்சு.
ஐயோ,
ஆ, பணத்துக்கு ஆசைப்பட்டு இரக்கம் இல்லாம அந்த பெண் மருத்துவர் அப்படி செஞ்சுட்டாரு. இதுவும் இரக்கமில்லாத செயல் தானே குருவே?
ஐயோ, நிச்சயமா அது இரக்கமில்லாத செயல்தாம்மா. இப்படி இரக்கமே இல்லாம இருக்காதீங்க, இரக்கம் உடையவராயிருங்க.
ஆமா,
அப்போதுதான் உங்களுக்கும் இரக்கம் கிடைக்கும்.
அப்படியா?
சரி, இத ஒரு பாட்டா பாடிடுவோமா?
சரி குருவே.
இரக்கமுடையோரை பேறு பெற்றோர், இரக்கம் நீங்கள் பெறுவீர்கள். தூய உள்ளத்தோரை பேறு பெற்றோர், கடவுளை நீங்கள் காண்பீர்கள். சமாதானம் செய்வோரை பேறு பெற்றோர், கடவுளின் மக்கள் ஆவீர்கள். தூய உள்ளத்தோரை பேறு பெற்றோர், கடவுளை நீங்கள் காண்பீர்கள். தூய உள்ளத்தோரை பேறு பெற்றோர், கடவுளை நீங்கள் காண்பீர்கள்.
கடவுள் படைத்தான்
படைத்தான் உறவுகள் தந்தார், நீங்கள் வாழ்கவே, இறை குலமே வாழ்கவே. கடவுள் படைத்தான் உறவுகள் தந்தார், நீங்கள் வாழ்கவே, இறை குலமே வாழ்கவே.
எங்களோட
என்னோட வில்லுப்பாட்ட பார்க்க, கேட்க, ரசிக்க வந்த உங்க எல்லாருக்கும் எங்க பீட்டர் மண்டலத்தின்
ஆமா இறைமொழியால நல்வாழ்த்துக்கள்.
குருவே, இங்க என்ன விசேஷம்? எதுக்காக நாம வில்லுப்பாட்டு பண்ண வந்திருக்கோம்ட்டு சொல்லுங்க குருவே.
இவ ஒரு ஞான சூனியம். எந்த ஊர்லயும் இந்த அளவுக்கு நடக்காது. இந்த ஊர்ல மட்டும்தான் வருஷா வருஷம் விவிலிய மாத விழாவை
ஆமா ஆமா ஆமா
ஆமா
விவிலிய பேழை பவனி, கோல போட்டி, பாட்டு போட்டி, விவிலிய வினாடி வினா போட்டி, வில்லுப்பாட்டு போட்டின்னு அத்தனையும் சிறப்பா நடத்துவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாம மாச கடைசியில விவிலிய மாத நிறைவு விழா ஃபங்க்ஷன், ஆடல் பாடல், நாடகம் அப்படி இப்படின்னு சிறப்பா அசத்துவாங்க தெரியுமா?
ஆ
அப்படியாப்ல, அதுக்காகத்தான் இந்த ப்ரோக்ராமுக்கு நம்மள புக் பண்ணி இருக்கிறாங்களோ?
ஆமா
ஆமா,
அவங்களுக்கு கிடைச்ச பங்கு சாமிக அப்படி. என்ன சொல்ற?
ஆமா, அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை.
என்ன சிஷியர்களே,
சொல்லுங்க குருவே.
அகில உலகமும் ரசிக்கிற நம்ம வில்லுப்பாட்டை பார்க்கிறதுக்கு நம்ம பெரியப்பா ஞானப்பிரகாசியார் வந்திருக்காங்க, நம்ம சித்தப்பா மரியதாசப்பா வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாம சிங்கப்பூர், மலேசியா, இலங்கைன்னு கடலை கடந்து நம்ம அருள் கன்னியர்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
நம்ம மனித மக்ரெட் மரியம்மா வந்திருக்காங்க.
ஆமா
அது மட்டும் இல்லாம அங்க பார்த்தா நம்ம உறவுக்கார பிள்ளைலாம் கூட்டம் கூட்டமா வந்திருக்காங்க.
ஆமா.
அவங்களுக்கு நாம ஒரு வணக்கத்தை போற்றுவோமா?
சரி குருவே. என்று சொல்லியே வில்லு பாட ஆமா, நாங்க வில்லு பாட ஆமா. ஆ.
அடச்சை, நிறுத்துங்க.
என்ன குருவே?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் போட்ட அதே மெட்டையே இப்ப போடுங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம், நூறு வருஷம் கடந்துட்டு நாம புது மெட்டு போடுவோமா?
போட்டுட்டா போச்சு. Monica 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 Monica.
இந்த மோனிகா, வெரோனிகா, ரபேக்கா எல்லாம் ஆண்டவரோட நிக்கட்டும். நாம புதுசா ஒரு மெட்டை போடுவோம், சரியா?
அதுதானே இப்போ ட்ரெண்டிங் குருவே.
அந்த ட்ரெண்டிங்களா இருக்கட்டும், போடுங்க. நம்ம ஏசப்பா பேரை சொல்லியே நம்ம ஆ, நம்ம மாதாவின் பேரை சொல்லியே ஆமா, நம்ம புனிதரின் பேரை சொல்லியே
ஆமா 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 ஆமா.
வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லி போடுவோம்.
குருவே வணக்கம் சொல்லியாச்சு.
வணக்கம் சொல்லியாச்சு, இனி விஷயத்துக்கு வாங்க.
இனி விஷயத்துக்கு வாங்க.
ஆமா சிசியர்களே, உங்ககிட்ட நான் ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன். உங்க வீடுகள்ல பைபிள் வச்சிருக்கீங்களா?
சொல்லுங்க. போங்க குருவே, விளையாடாதீங்க. எங்க வீட்டுல எங்களோட சேலைய
ஆ
ஆ ஆ
நைட்டிய சுடிதார வைக்கவே இடம் இல்லையா. ஆனா இத போய் எங்க வைக்க? சும்மா இருங்க குருவே.
போச்சு போங்க.
ஆமா குருவே, எங்களை பார்த்து பைபிள் வச்சிருக்கீங்களான்னு கேக்குறீங்களே.
இது நிறுத்துங்கம்மா நிறுத்துங்கம்மா. இதுக்குத்தான் நாங்க படிச்சு படிச்சு சொல்றோம். வீட்டுக்கே
வீட்டுக்கு வீட்டுக்கு விவிலியம் இருத்தல் வேண்டும். அதை வாசிக்க வாசிக்க இறையருள் பெற வேண்டும்.
ஆமா
இறை வார்த்தை இல்லா வீடோ, இறை ஆசி இல்லா வீடோ.
ஆமா ஆமா
வீட்டுக்கு வீட்டுக்கு விவிலியம் இருத்தல் வேண்டும். அதை வாசித்து வாசித்து இறையருள் பெற வேண்டும்.
ஆமா
ஆமா குருவே, எங்களை பார்த்து பைபிள் வச்சிருக்கீங்களான்னு கேக்குறீங்களே,
ஆமா.
ஆமா,
அதுல இருந்து ஒரு வார்த்தையை நீங்க சொல்லுங்க பாப்போம்.
அதானே சொல்லுங்க பாப்போம்.
சிஷ்ய பிள்ளைகளே, இறை வார்த்தை ஒவ்வொன்றும் தேனை விட இனிமையானது.
ஆ
அப்படியா?
அப்படியா?
ஒருத்தன் கடன் தொல்லையால தற்கொலை பண்ணி சாவுறதுக்கு முடிவெடுத்தான்.
ஆ ஆ ஐயையோ.
எழுதி வச்சுட்டு சாவலான்னு ரூம் பூரா பேப்பரை தேடுனான்.
ஆ ஆ
அவனுக்கு கிடைக்கவே இல்லை. கடைசியில் அவன் கண்ணுல பட்ட பைபிளை திறந்து பேப்பரை தேடினான்.
ஆ ஆ
அதுல அவனுக்கு கிடைச்ச வசனம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க குருவே.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான்
உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் ஆமா ஆமா ஆண்டவரே, நான் உன்னை விட்டு பாடுங்க, உன்னை விட்டு விலகுவதில்லை.
விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
பாத்தீங்களா சிஷியர்களே, தவறான முடிவெடுத்து சாக போறவங்க கூட ஒரு நொடி பொழுதுல இந்த இறைவார்த்தை மாத்திடும்.
ம்.
புரியுமா உங்களுக்கு?
உண்மைதான் குருவே.
அப்படியா?
நம்ம ஞானப்பா சவேரியார கூட இந்த இறைவார்த்தை தானே தொட்டுச்சு, அப்படிதானே குருவே?
ம்.
அதான் உண்மை. அது மட்டும் இல்லாம சிஷியர்களே, இந்த
ம்
ஆ
உயர்வான வேத புத்தகத்துல
ம்
ஆ
நிறைய விஷயம் இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க குருவே.
மூதாரி மைந்த, பத்து கன்னியர்கள், விபச்சாரத்துல புடிபட்ட பொண்ணு, இப்படி ஏகப்பட்டது இருக்கு.
ஆ ஆ ஆ. மரியே வாழ்க.
ஆமா குருவே, இப்ப நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கோம்?
அடி போடி இவள, இது கூடவா தெரியாது உனக்கு?
ஆமா, இது என்ன மாசம்?
செப்டம்பர் மாதம்.
செப்டம்பர் மாதத்தை வி- விவிலிய மாதமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த விவிலிய மாதத்தை முன்னிட்டு நம்ம தூய சவேரியார் பாட்டுக்குழுவை போட்டிக்கு அழைச்சிருக்காங்க.
ஆமா.
அது மட்டும் இல்லாம இந்த விவிலிய மாதத்தை நம்ம பங்குசாமி நல்ல சிறப்பா கொண்டாடுற விதமா மண்டல வாரியா விவிலிய பேழைய கொண்டு வந்தாங்க. அதுக்காக ஒரு பாட்டு போடுறோமா?
நம்ம தெருவெல்லாம் கலகலக்கும் விவிலிய மாதத்தில விவிலிய பேழையெல்லாம் கொண்டு போகும்போது அருள் நம்ம எல்லோருக்கும் கொடுப்பார் ஆசீர்வாதம்.
வந்தாரை வரவேற்பது நம்ம பட்டணத்தோட பண்பாடு.
சொர்க்கமே என்றாலும் நம்ம பட்டணத்தை போல வருமா? சொர்க்கமே என்றாலும் நம்ம பட்டணத்தை போல வருமா? அந்த விதத்துல எங்கள் மதிப்புக்குரிய பெரியசாமி வந்திருக்காக, நம்ம சின்னசாமி வந்திருக்காக, நம்ம அருள் சகோதரிகளா வந்திருக்காக, நம்ம பங்கு மக்கள் எல்லோரும் வந்திருக்காக. அப்படியே எல்லோருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுருவோமா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வந்தனோ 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 சபையோர் கேளுங்க வந்தனோ எங்களை வாழ்த்தி குந்தனோ வந்தனோ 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 வந்தனோ.
இப்படியாக நம்ம எதை செஞ்சாலும் அதை கடவுளுக்குன்னு செய்யும் போது ஒழுங்கா செய்யணும் சொல்லி நம்ம பைபிள்லயே போட்டிருக்கேன்.
அப்படியா குருவே? எதை சொல்றீங்க?
நம்ம வில்லு பாட்டோட ஒழுங்குதான்.
வில்லுப்பாட்டோட ஒழுங்குதான் என்ன குருவே?
தான். என்ன ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாமே. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட
ஆமா, வந்தருள்வாய் எங்கள் தெய்வமே. தாள சத்தத்தோடு எழும் சந்தங்களின் தாளத்தோடு, தாள சத்தத்தோடு எழும் சந்தங்களின் தாளத்தோடு,
ஞான தமிழ் கூட்டணி இது. வில்லினில் பாட, வில்லினில் பாட
ஆமா, வந்தருள்வாய் எங்கள் தெய்வமே.
இன்னைக்கு நம்ம வில்லு பாட்டுல எதை பத்தி பேச போறோம்னா,
எதை பத்தி சொல்லுங்க குருவே.
சொல்றேன் சொல்றேன், கவனமா கேளுங்க. கிமு அறுபத்தி நாலுல இருந்து ஐநூத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் வாழ்ந்து தீவினையில தன்னை காத்து கொண்ட இளைஞன் தானியேலை பத்தி தான் சொல்ல போறேன்.
குருவே, ஏசப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி பிறந்தவரை பற்றி இப்ப என்ன பேச்சு?
ஐயோ ஐயோ, நத்த கூட்டங்களா! ஏசப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே தானியேல் பிறந்திருந்தாலும் பாவ உலகில் தன்னை தூய்மையா காத்து கொண்டவர் அவர்.
அப்படியா? யார் அந்த தானியேல்?
யூத
குலத்தினில் பிறந்தவர், கடவுள் அருளை பெற்றவர், அழகு திறமையில் சிறந்தவர், அனைத்து சோதனை கடந்தவர், ஆ, அனைத்து சோதனை கடந்தவர்.
அப்புறம் குருவே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் கேளுங்க.
இப்போ உள்ள காலத்துல எல்லாரும் ஏதாவது ஒரு பெயரை வச்சுட்டு நெட்ல போய் அதுக்கு அர்த்தம் தேடுறாங்க. நம்ம இறைவாக்கினர் தானியேலுக்கு என் பெயருக்கு என்ன அர்த்தம்?
நல்ல கேள்விதான். நம்ம தானியேல் பெயருக்கு கடவுள் என் நடுவர் அல்லது கடவுள் என் நீதிபதி என்பது பொருள். புரிஞ்சுதாமா?
அப்படியா குருவே?
நல்லா புரிஞ்சுது. தானியேல் வாழ்ந்த காலகட்டத்துல அவர் எவ்வளவு ஞானியாக இருந்தார் தெரியுமா?
சொல்லுங்க குருவே,
தெரிஞ்சுப்போம். சரி சரி, நம்ம அதை பாட்டாவே மக்களுக்கு பாடி புரிய வைப்போம்.
அரசர் கனவை விளக்கும்படி மந்திரவாதிய கூப்பிட்டாரு,
சூனியக்காரனை கூப்பிட்டாங்க, அந்த ஞானிகளையும் கூப்பிட்டாங்க.
அட யாருக்கும் முடியாம தானியேலே முன்னே வந்தாரு. அவர் கனவை விளக்கித்தான் ஞானிகளின் உயிரை காத்தாரு.
அட யாருக்கும் முடியாம தானியேல் முன்னே வந்தாரு. அவர் கனவை விளக்கித்தான் ஞானிகளின் உயிரை காத்தாரு.
அதை எப்படி விளக்குனாரு? கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது அரசருக்கு கனவுல ஒரு பெரிய உருவச்சிலை ஒன்று வந்திருக்கு. அந்த உருவச்சிலை தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் செம்பாலையும் இரும்பு களிமண்ணாலையும் சேர்ந்து இருந்துச்சாம். அந்த சிலைய.
வாழ்த்தி வரவேற்பது நம் பண்பாடு. வருக வருக என்று சொல்லும் போது உறவு மலரும், உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கும். விவிலிய விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த இனிய வேளையிலே இந்த ஆலய வளாகத்தில் கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் கலை மாமணி பத்மினி வில்லிசை குழுவின் சார்பாக
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம். என்னம்மா தொடங்கிடலாமா? கூட்டமே இல்லையே, எல்லாரும் கூப்பிடுங்க.
ஏங்க இங்க வாங்க. ஏங்க அங்கிட்டு பார்த்தா நம்ம தோமையார் கோயில், அது பக்கத்துல பார்த்தா நம்ம வில்லு பாட்டு நடக்குது. வாங்க வந்து பாருங்க.
சிட்டாய் பறந்து வந்திருக்கும் சிறியோர்களே,
ஆஹா,
விட்டால் போதுமென நின்றிருக்கும் இளையோரே, புள்ளிமான்கள் போல் துள்ளி வந்திருக்கும் எம் பெரியோர்களே, இவ்விழாவினை ரசித்துக் கொண்டிருக்கும் எம் தந்தையர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வந்தனங்கள்.
ஓஹோ, ஓஹோ,
வந்தனமையா வந்தனோ, வந்த சனமல வந்த சனமல குந்தனோ,
வந்தனமையா வந்தனோ, வந்த சனமெல்லாம் குந்தனோ,
அள்ளி மலர் எடுத்து அத்தனை பேரையும் அத்தனை பேரையும் கும்பிட்டோம்.
அள்ளி மலர் எடுத்து அத்தனை பேரையும் கும்பிட்டோம்.
பிச்சி மலர் எடுத்து
பிச்சி மலர் எடுத்து
பெரியவங்களை கும்பிட்டோம்.
பெரியவங்களை கும்பிட்டோம்.
மல்லிப்பூ செண்டால
மல்லிப்பூ செண்டால
சிறியவங்களை கும்பிட்டோம்.
சிறியவங்களை கும்பிட்டோம்.
சந்தனத்தில் மாலையிட்டு
சந்தனத்தில் மாலையிட்டு
சந்நிதியில் வரவேற்றோம்.
சந்நிதியில் வரவேற்றோம். குருவே, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு. அடுத்தது என்ன குருவே?
அடுத்து என்ன, நம்ம வில்லுப்பாட்டுக்கே உரிய தந்தனத்துவம் தான். எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்கி தொடங்கிடுவோமா?
ஓ, தொடங்கிடலாமே.
தந்தனத்துவம் என்று சொல்லியே வில்லினில் பாட
ஆமா வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட,
வந்தருளும் தூய ஆவியே,
வந்தருளும் தூய ஆவியே.
எட்டு கட்டை தாளத்தோடு இனிய நல்ராகத்தோடு
எட்டு கட்டு தாளத்தோடு இனிய நல்ராகத்தோடு
மக்கள் மனங்களிலே பக்குவமாய் செய்தி சொல்ல
மக்கள் மனங்களிலே பக்குவமாய் செய்தி சொல்ல
வரம் தர வேண்டுமையா.
வரம் தர வேண்டுமையா.
இப்ப நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் தெரியுமா?
தெரியாதே, சொல்லுங்க குருவே.
அதாவது நம்ம திருவிவிலியத்தின் நாயகர்களான இயேசுவும் அவருடைய சீடர்களை பத்தியும் அப்புறமா நம்ம பங்கின் பாதுகாவலரான புனித தோமாவையும் பத்தியும் தான் இப்ப பார்க்க போறோம்.
ஓ, அப்படியா குருவே?
இயேசு அவரோட முப்பது வயசுல பணிவாழ்வை தொடங்கின போது எத்தனை சீடர்களை தெரிந்தெடுத்தாங்கன்னு தெரியுமா?
தெரியாது குருவே, பனிரெண்டு பேருன்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க பேரு தான் எனக்கு தெரியல.
ஆமா, இப்ப சொல்றேன், கவனமா கேட்கணும், சரியா?
சொல்லுங்க குருவே, சொல்லுங்க.
இயேசு நம்ம இயேசு,
இயேசு நம்ம இயேசு,
இயேசு ஜெபம் செய்ய மலைக்கு போனார்.
இயேசு ஜெபம் செய்ய மலைக்கு போனார்.
இரவெல்லாம் விழித்திருந்து வேண்டுதல் செய்தார்.
இரவெல்லாம் விழித்திருந்து வேண்டுதல் செய்தார்.
விடிந்ததும் பன்னிருவரை தெரிந்தெடுத்தார்.
விடிந்ததும் பன்னிருவரை தெரிந்தெடுத்தார்.
சீமோன், அந்திரேயா, யாக்கோபு, யோவான்,
சீமோன், அந்திரேயா, யாக்கோபு, யோவான்,
மத்தேயு, தோமா, யூதா, பிலிப்பு, பர்த்தலமேயு,
மத்தேயு, தோமா, யூதா, பிலிப்பு, பர்த்தலமேயு,
அல்பேயு மகன் யாக்கோபு, தீவிரவாதி சீமோன்,
அல்பேயு மகன் யாக்கோபு, தீவிரவாதி சீமோன்,
துரோகியான யூதாசு இஸ்காரியோத்து,
துரோகியான யூதாசு இஸ்காரியோத்து.
அட, ஜெமினி ஏ மாதிரி சிறப்பா சொல்லிட்டீங்க குருவே.
சிறப்பு சிறப்பு.
குருவே, ஒருத்தரை வச்சு நம்மளால சமாளிக்க முடியல. இயேசு இவ்வளவு பேரை, பன்னெண்டு பேரை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க?
இயேசுவின் பணி வாழ்வில் வாழ்வில் இயேசுவுக்கு பின்னவர் பணி தொடர தேர்ந்தெடுத்தார் அவர்.
பங்கெடுக்கவும் பங்கெடுக்கவும் தேர்ந்தெடுத்தார், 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 தேர்ந்தெடுத்தார்.
இயேசுவின் பணி வாழ்வில்.
ஆமா குருவே, ஆமா, சரியா சொன்னீங்க.
குருவே, சீடர் அப்படி என்ன பணிலாம் செஞ்சாங்க?
என்ன கேட்ட?
What did they do, Guruji?
இயேசு என்னதெல்லாம் செஞ்சாரோ அதையே அவங்களும் செஞ்சாங்கங்க.
இயேசு என்னதெல்லாம் செஞ்சாரோ அதையே அவங்களும் செஞ்சாருங்க. சிஞ்சினா கடி சிஞ்சின்னா, சிஞ்சினா கடி சிஞ்சின்னா, சிஞ்சினா கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா கடி சிஞ்சின்னா.
குருவே, அவங்க என்னதெல்லாம் செஞ்சாங்க சொல்லுங்க குருவே.
இயேசுவின் குரலை கேட்டு நோய்கள் ஓடியது, பேய்கள் ஓடியது,
நோய்கள் ஓடியது, பேய்கள் ஓடியது,
பொழிவிலும் சமவெளியிலும் கடலும் அமைதியானது,
அலை கடலும் அமைதியானது. அலை கடலும் அமைதியானது.
பார்வையற்றோர் பார்த்தனர், பேச்சற்றோர் பேசினர், தீமையும் அகன்று போனது.
தீமையும் அகன்று போனது. தீமையும் அகன்று போனது.